Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe idli, dosai, chapati, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடை, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா பத்து idli வச்சாலும் பக்காவாக சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த சட்னி. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ சட்னி சேர்த்துக்கு ஸ்டவ் மேலே கடாயில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையை நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் மிதமான தீயில் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை வறுபட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேர்க்கடலை எடுத்த கப்பாலே அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இது நல்லா அந்த சூட்டிலே மிக்ஸ் பண்ணி தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு பூண்டு பற்கள் பெரிய சைஸ் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு பச்சை மிளகாய் மூணு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் வதங்கினதும் இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வச்ச சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இது கூடவே ஒரு கால் டம்ளர் அளவுக்கும் தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், ரெண்டு வரமிளகாய். இது எல்லாம் பொரிஞ்சதும் வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ தாளிப்பு கழுவிய சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி சுட சுட idli, தோசையோட, பூரி, பொங்கல், மெதுவடை இது எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சட்னி பரிமாறுங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா பத்து idli வச்சாலும் பக்காவாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கு அந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.